சுந்தரமாலிங்கம் மலைக்கு போயிட்டு இருக்கோம். கடவுள் அருளால் நாங்கள் ஏறிட்டு இருக்கோம். அவன் உத்தரவு கொடுத்துருக்கான் இன்றைக்கி. அவன் உத்தரவால் இன்றைக்கி நாங்கள் மலைக்கு போயிட்டு இருக்கோம். ஒன்றே முக்கால் வருஷம் காத்திருந்தோம். இன்றைக்கி கிடச்சது உத்தரவு. சொல்ல வார்த்தை இல்லை. நான் எடுக்கக்கூடாது, அதனால் நான் செய்யலை. படம் பிடிக்க மாட்டேன் நான். அதில் யார் என்னன்னு தெரியாது நமக்கு. அதனால் பர்வத பர்வதமலையும் இதே மாதிரி தான் போவோம்.
மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் போற்றி, சிவன் சிந்தனையில் அவன் அருளாலே அவன் தாழ்கலந்து உந்தை சிவபுராணம் தன்னுள் முந்தை வினை முழுதும் ஓய உரைத்துவான் தன்னுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்து பொன்முகத்து.